நான் பாவிதான், நான் பாவிதான் எனக்கு தெரியும் என்று உன் திருவடியை அகத்தீசா அடிமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டேனோ அன்றைய நான் பெரிய மனிதன் சொன்னேன். ஓஹோ, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா? என்னைக்கு உன் நாமத்தை சொன்னனோ, என்று உன் திருவடியை பூஜை செய்து ஆரம்பிச்சேனோ அன்றைய நான் பெரியவன், அன்றைய உயர்ந்தவன் சொன்னேன். அப்போது அடிப்படை எப்படி இருக்குன்னா, அவங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்கணும். எப்பா தினம் தினம் உன் தினம் பூஜை செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுப்பா, வேணா முடியலப்பா, உட்காந்து பூஜை செய்ய முடியல, உட்காந்து பூஜை செஞ்சால் கடங்கார பிரச்சனை வர்றான், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாத்தானுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அவன் என்ன செய்வான், மொதல் ஒரு சின்ன வியாபாரம் இருப்பான், அப்புறம் என்ன செய்வான், அதை கொஞ்சம் லாபம் வரும், அப்புறம் இன்னொரு வியாபாரம் ஆரம்பிப்பான், அதில் கொஞ்சம் லாபம் வரும், அப்புறம் இன்னொரு வியாபாரம் ஆரம்பிப்பான். அப்போ எப்படியே வியாபாரத்தை பெருக்கிட்டே போவான். கடைசியாக என்ன ஆகும்னா, அடே பூரா போதும் அதுக்கே செலவு செய்கிறடா, அப்போ வந்த காசு போதும்ல, உணவு உடலுக்கு ஒரு வியாபாரம் செஞ்ச ரைட்டு, அளவு கடந்து விரிவுபடுத்த விரிவுபடுத்த என்ன ஆகும், மனசுமை வரும். அப்போ என்ன செய்வான், ஒரு அளவுக்கு தான், ஒரு அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ ஆசான் பொருத்தா நீ சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சாலே அது மூலம் வரவை வரும். வியாபாரத்தை பெருக்க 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 மன உளைச்சல் தான் வரும். எனக்கு தெரியும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, விரைவாக கோடீஸ்வரன் நினைப்பான். கோடீஸ்வரன் ஆக போறியா, மனசுமா வரப்போகிற உனக்கு கோடீஸ்வரன் ஆகிறது அப்புறம் இருக்கட்டும், நீ விரிவுபடுத்த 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 அதிகமான மூடை செலவு செய்ய வேண்டியா இருக்கும். கடைசி நேரத்தில் விரைவு இல்லை, விரைவாக உனக்கு சிந்திக்க முடியாத அளவுக்கு வந்துடும். ஓரளவுக்கு போதும். நீ கேளு, ஆசானை கேளு, அடியனுக்கு செல்வம் பிறகு கேளு, அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். நீ அந்த வியாபாரம் செஞ்சாலும் இருக்கும், இந்த வியாபாரம் செஞ்சாலும் இருக்கணும், தோட்ட விரிவுபடுத்திட்டே போய்கிட்டே இருப்பான். கடைசி என்னாகும், எல்லாம் தோல்வியும். ஒன்றே செய், அது நன்றே செய், அது இன்றே செய்ன்னு சொன்னான். ஆக வியாபாரத்தை விரிவுபடுத்த பிரச்சனை இல்லை, அது செயல்பட சேரும்னு. அப்போ செயல்படும் போது ஆசான் ஆசி இருக்கணும். ஆசான் ஆசி மேற்கொண்டு நீ எதை தொட்டாலும் வெற்றி பெறலாம். உன் திறமையை கொண்டு செஞ்சீன்னா ஒரு எல்லைக்கு உட்பட்டபடி நிற்கும். அப்போ என்ன ஆகும், விரிவாகிட்டே போயிட்டு இருக்கும், எல்லாம் பாடுபட்டுக்கிட்டே இருப்பான். அப்புறம் செயல்பட முடியாமல் போயிடும். ஆனால் ஆசான் ஆசி மேற்கொண்டு செஞ்சுன்னா எந்த காரியத்திலும் வெற்றி பெறலாம். இதுதான் எங்களோட உண்மை. இப்போ அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ 4-5 கோடி பேர் அன்னதானம் செஞ்சுக்கணும்னா அது தினம் கேட்கணும். ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்ற அருள் செய்யணும், ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்ற அருள் செய்யணும், அதுக்குரிய பண்பு தொடர்புன்னு கேட்டுக்கணும். எதை கேட்குறியோ அதான் செய்வாங்க, கேட்கணும். இதெல்லாம் சரியப்பா, நீ பெற்ற அந்த மரணமெல்லாம் பெருவாழ்வு அடியேன் பெறுவேன்னு கேட்கணும். எல்லாம் கொடுத்துருக்க, உணவு கொடுத்துருக்க, உடை கொடுத்துருக்க, எல்லாம் கொடுத்துருக்க, நீ பெற்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வை நான் அடிமை பாவி பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த பாவிக்கு அந்த வாய்ப்பை தர வேண்டும் என்று கேட்கணும். அந்த வாய்ப்பு கேட்டால் நடக்கும்.